என் நாடார் இரத்த உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் எங்கோ இருந்தாலும் என்னை மறவாமல் என்னை உங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக நினைத்து என்னை பாவித்து வாழ்த்து கூறிய என் சமுதாய உறவுகளுக்கும் எனது நெஞ்சமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, கேரளாவில் நடத்தப்பட்ட நம் சமுதாய விழாவும் என்னுடைய பிறந்தநாள் விழாவும் வெகு தூரத்தில் இருந்தாலும் அங்கு தூரமென்றும் பாராமல் எல்லோரும் தன் வேலைகளை விட்டுவிட்டு அங்கு வந்து வாழ்த்தி கூறிய அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். நான் எங்கிருந்தாலும் இந்த சமுதாயத்துக்காகவே வாழ்வேன், என் உயிர் மூச்சு உள்ளவரை இந்த சமுதாயத்துக்காகவே வாழ்ந்து மடிவேன் என்று இந்த நேரத்தில் என் சமுதாயம் என்னை வாழ வைக்கிற என் சமுதாயத்தில் என்னுடைய வளர்ச்சி இந்த சமுதாயத்துக்காக அரசியல் வளர்ச்சிக்காக என்னைக்கும் நான் பாடுபடுவேன் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நம் சமுதாய இளைஞர்களுக்கும் படையணியர் அனைவருக்கும் நம் நாடார் வீட்டு பொண்ணுகள் சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.